வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த புருவைக்கு வந்து வாய்க்கோமாரி மூணாவது நாள். முதல் 1-2 நாள் வந்து வாயில் நுரையெல்லாம் எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து நுரை அடிக்குது. அதுக்கான மருத்துவ முறைகள் இன்றைக்கி மாற்றி அமைச்சிருக்கேன். கடந்த 2 தினங்களாக நான் செய்த மருத்துவ முறையை உங்களுக்கு கூறினேன். இன்று வாயில் நுரை தள்ளுவதால் என்ன மருத்துவம், எப்படி செய்ய போகிறேன் என்பதை உங்களுக்கு விளக்குகிறேன். பாருங்கள், இது வந்து ஒரு சிரஞ்ச், 60 மில்லி பிடிக்கக்கூடிய அந்த சிரஞ்சு. இதில் வந்து துவாரங்கள் அந்த மாதிரிங்க, இந்த மாதிரி துவாரம் விட்டுக்கிட்டேன். அந்த மருந்து மூலிகை மருத்துவ கலவை, அதாவது உருட்டி வாய் கீழே போடுறதுக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா நுரை அடிக்கிறதுனால வந்து சிரமமாக இருக்குது. மருந்துடைய கலவை காட்டுறேன். இதுதான் அந்த மருந்துடைய கலவை. ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், பூண்டு, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை அல்லது ஒரு அச்சு வெல்லம், மொத்தம் 7 பொருள். இதை வந்து இந்த சிரஞ்சு வழியாக இழுத்து அப்படியே சப்பு கொட்டி சாப்பிட்ற மாதிரி கொடுக்க போய் இந்த பதத்தில் இருக்கணும், கரைச்சி ஊற்றாமல். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனாலும் வெந்தயம் இருக்கிறனால வந்து ஓரளவுக்கு இப்போ லூஸாக, அதாவது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது வந்து இறுகிரணும் கொஞ்சம் நேரத்தில். இந்த பதத்தில் போடையில் வந்து குடலில் உள்ள புண்கள், அந்த வாயில் நுரை அடிக்கிறது, இது எல்லாமே சரியாயிரும். அதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்கேன். இந்த சிரஞ்சு வழியில் தான் நம்ம போட போகிறோம் இப்போ. ஏன்னா நம்ம வாய் வழியை உருட்டி தலையில் வந்து நிறையா கீழே வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வந்து இந்த முறையை நான் வந்து இப்போ மேற்கொள்கிறேன். இந்த சிரஞ்சு மூலமாக எடுத்து கொடுக்கையில் பஞ்சாமிர்தத்தில் நல்லா அந்த மருந்து முழுமையாக அது சப்பி சாப்பிடும். நம்ம அதை கடவாய் வழியாக கொடுக்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிரஞ்சு மூலமாக நம்ம செலுத்தையில் அதை நல்லா சப்பி சாப்பிடும். அந்த மருந்துகள் நல்லா வாயிலையும் முழுமையாக ஒட்டுறது மாதிரி பிடிக்கும். நேரடியாக இரைப்பை குடல் வழியாக அது போகையில் புண்களெல்லாம் சீக்கிரம் ஆறக்கூடிய தன்மை அந்த மருந்துக்கு உண்டு, அந்த 7 பொருள்களுக்கும். ஏன்னா இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் ஒரு கடுமையான ஜுரத்தோடு அந்த வாய் கோமாரி இருக்குது. பாருங்க, நிற்க பாருங்க, பாருங்க, அதனுடைய வாயே பார்க்கையில் ரொம்ப ஒரு அந்த நுரையடிச்சதுக்கான அடையாளம் இருக்குது பாருங்க. நம்ம கிட்டத்தில் போய் எடுக்கலாம்னு நினச்சி எடுக்க முடியாது, பயந்துக்கிட்டு ஓடிடுது.
ரொம்ப ஒரு கடுமையான தாக்கம் அதுக்கு அந்த நோயுடைய தன்மை. அதனால் வந்து தொடர்ச்சியாக இந்த புருவைக்கு எப்படி மருத்துவம் பண்ணுறோம், இதோடைய முன்னேற்றங்கள் எப்படி அப்படின்னு நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேரலையில் இன்றைக்கி வந்திருக்கேன். நேற்றும் இன்றைக்கும் நேரலையாக உங்களுக்கு தர்றேன். அதனால் நண்பர்கள் உங்களுடைய மருத்துவத்தோட இந்த கூடுதல் மருத்துவத்தையும் செய்யுங்க. இந்த பாருங்க, போது பாருங்க, அது ஜீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சள், பூண்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் திருவல், இதுதான் 7 பொருளும். இப்போ கூட நீ கூட லேஸ் லேசாக ஒரு இலை தழைகளை கடித்து சாப்பிட பார்க்குது. இருந்தாலும் அதற்கு முடியலை, அந்தளவுக்கு வாயில் உள்ள புண்கள். நன்றி நண்பர்களே, இந்த மருத்துவ முறையை மேற்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.